ஹைதராபாத் எப்படி இந்தியாவோட இணைஞ்சதுன்னு சொல்லி பார்க்கலாம். நிஜாம் தலைமையிலான அரசு தான் வந்து ஹைதராபாத்தில் இருந்துச்சு. அது வந்து ஒரு சுதேச அரசாக தான் இருந்துச்சு. அங்கே வந்து நிறையா பேர் வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் வந்து நிறையா பேர் இருக்காங்க. இருந்தாலுமே வந்து அவங்க வந்து கேட்பாங்க, தன்னாட்சி இயக்கம் தன்னாட்சி கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்க. இல்லைன்னா வந்து டொமினியன் அந்தஸ்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆனால் மவுண்ட் பேட்டன் வந்து கொடுக்கல. அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய நிஜாம் பார்த்தீங்கன்னா காசிம் ரஸ்வி அப்படின்ற ஒரு மதவாத தலைவர். அவர் வந்து ஒரு அமைப்பு வச்சிருப்பார். அது பேர் என்னன்னா இந்தேகத் உல் முசுல்மான், முசு முசுன்னு இருக்கிற மானு, இந்த வந்து இருக்கக்கூடிய முசல்மானுக்கு வந்து அப்படின்ற ஒரு அமைப்புக்கு தலைவராக இருப்பார். யாருன்னா காசிம் ரஸ்வி. அந்த அமைப்பை வந்து எப்படி அழைப்பாங்கன்னா ரசாக்கர் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரசாக்கர் அமைப்புக்கு வந்து ஒரு ஆதரவாக வந்து இருப்பார். யார் அப்படின்னா நிஜாம். அப்புறமா 1943 கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தடை இருக்கும். அந்த தடையையுமே வந்து நிஜாம் வந்து தளர்த்திடுவார். இந்த கம்யூனிஸ்ட் கட்சியும் ராசாக்கர்களும் சேர்ந்து ரொம்ப வன்முறைகள் செய்வாங்க. ரயில் வண்டி எல்லாத்தையுமே தாக்கியிருப்பாங்க. இந்த நேரத்தில் வந்து செப்டம்பர் 1948 இந்திய இராணுவம் வந்து ஹைதராபாத்துக்குள்ளே போய் அதை அடக்கி இந்தியாவுடன் வந்து அடக்கிறோம். அடக்கினதுக்கப்புறம் இந்தியாவோட வந்து இணையறதா வந்து நிஜாம் வந்து தெரிவிச்சிருப்பாரு. அந்த மாதிரி இராணுவ நடவடிக்கையின் மூலமாக வந்து இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட சுதேச அரசு எது அப்படின்னா வந்து ஹைதராபாத் தான் ரொம்ப முக்கியமானது.